Welcome to my channel Revengers. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ashwakantha. Ashwakantha வந்து ரொம்பவே ayurvedic கில் பயன்படுது. இது யார் பயன்படுத்தலாம், யார் பயன்படுத்தக்கூடாது, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதய நோய் உள்ளவங்க தாராளமாக அஸ்வகந்தாவை பயன்படுத்தலாங்க. ஏன் தெரியுமா? அது வந்து அந்த குழாய் பைப்புகளில் இருக்கிற கொலஸ்ட்ராலை ஃபுல்லுமே நீக்குது. அதனால் தாராளமாக இதய நோய் உள்ளவங்க பயன்படுத்தலாம். தைராய்டு ஹார்மோன் பிரச்சனை இருக்கிறவங்க அஸ்வகந்தாவை தாராளமாக பயன்படுத்தலாம். அதனால் அவங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட் இருக்குங்க. அதுக்கப்புறம் புற்றுநோய் செல்களால் பாதிக்கப்பட்டவங்க அஸ்வகந்தாவை பயன்படுத்துகிறனால புற்றுநோய் செல்கள் வந்து மீட்டு உருவாக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது பாதிப்படைஞ்ச செல் வந்து திரும்ப வந்து புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் அஸ்வகந்தாக்கு இருக்குது. அதனால் புற்றுநோய் உள்ளவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். பெண்களுக்கு முடி கொட்டுது, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ashwakantha ரொம்பவே பயன்படுதுங்க. மேலும் முகமும் பளபளப்பாகும், முடியும் பளபளப்பாகும். சரி, யார் யூஸ் பண்ணக்கூடாது, வாங்க பார்க்கலாம். பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க, லோ ப்ரெஷர் உள்ளவங்க கண்டிப்பாக ashwakantha எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் வாந்தி, குமட்டல், வயிற்று உபாதைகள் உள்ளவங்க இந்த ashwakantha எடுத்துக்கக்கூடாது. டயாபெட்டிஸ் பேஷண்ட் ப்ளஸ் அதாவது சுகரால் வந்து பாதிக்கப்பட்டவங்க அலோபதி மருந்து சாப்பிடுவீங்க, அதனால் நீங்களும் வந்து ashwakantha எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.